Friends, அனைவருக்கும் மஹா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாயா வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் எம் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்ற மாணிக்க வாசகர் இயற்றிய சிவபுராணத்தில் எனக்கு பிடித்த ஒரு பாடல் வரியை இந்த மகா சிவராத்திரி நாளில் உங்களுடன் நினைவு கூற விரும்புகிறேன். ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே. அதாவது மனிதனாக பிறந்த நான் தீய வினைகளுக்கும் கர்மாக்களுக்கும் உட்பட்டு என்னை ஏன் என்று கேட்க கூட ஆள் இல்லாமல் நாதி இல்லாமல் அனாதையாய் கீழே, அதாவது தாழ்ந்த நிலையில் நான் இருக்கிறேன். ஆனால் நல்ல பண்பாடுகளையெல்லாம் சுற்றி உருவாக்கியுள்ள ஒளி பிரகாசமுள்ள ஈஸ்வரனே, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்படி பேணி பாதுகாப்பாங்களோ அதுபோல நான் இந்த தாழ்ந்த இடத்திலிருந்து உன்னை நான் தேடும் பொழுது நீ அந்த உயர்ந்த இடத்திலிருந்து என்னை ஒரு பிள்ளையாக, நீ எனக்கு அன்னையாக என்னை அரவணைக்கக்கூடிய அந்த தருணத்தை தான் அழகாக மாணிக்க வாசகர் இதில் பாடியிருக்கிறார். அடுத்ததாக எனக்கு நமசிவாயா மாலை அப்படிங்கிற ஒரு பாடல், அதுலேயும் ஒரு சிவபுராணை பற்றி ஒரு அழகான ஒரு பாடல் வரி. அதாவது உருக்கலந்து போன்ற உருக்கலந்து நின்ற போது நீயும் நானும் ஒன்றல்லோ, திருக்கலந்ததே தெளிந்ததே சிவாயமே அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு அர்த்தமுள்ள ஆழமான ஒரு வார்த்தை. அதாவது நம்ம இந்த மனித உடல் இருக்குல்ல, நம்ம மனித உடலை துறந்து, அதாவது மரணத்தை நாம் அடையும் போது அந்த உடலை விட்டு உயிர் போன பிறகு நம்ம உயிர்ங்கிறது ஆத்மாங்கிற ஒரு ஜோதி, அதாவது தீபம். இதுதான் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் எல்லா மதத்திலையுமே தீப ஜோதி தான் ஆத்மாங்கிறதும், அதே மாதிரி தீப ஜோதியா வடிவத்துலதான் இறைவன் வந்து அருள்பாலிக்கிறார் அப்படிங்கிறதா இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் எல்லா மதத்திலும் கூறப்பட்ட ஒரு உண்மையான சத்தியமான வாக்கு. இறைவனும் ஒரு தீப ஜோதியாக கண் தோற்றமளிக்கிறார். நானும் இந்த உடல், இந்த மாயை உடலை அழித்து நானும் ஆத்மாங்கிற ஒரு தீப ஜோதியாக உன்னை சந்திக்கிறேன். அப்பதான் எனக்கு தெரியுது இந்த உடல் மாயைன்னு, அதாவது இந்த உடல்ங்கிறது வந்து ஒண்ணுமே இல்லை, நான் அது இதுவரைக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கை எதுவுமே உண்மை இல்லை. இப்போ நான் இந்த ஆத்மா உலகத்துக்கு வந்து ஆத்மாவா ஆன பிறகு உன்னை நான் பார்க்கும் போதுதான் உண்மை புரிகிறது, நீயும் நானும் ஒன்றல்லோ. அப்படின்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நம்ம புரியணும். அதாவது நம்ம வந்து இந்த உட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆத்ம ஜோதிங்கிறது இருக்குல்ல, அதை நம்ம யாருமே பாக்குறது இல்ல, அதுதான் தெய்வம். அப்படின்னா நம்ம ஒவ்வொருவருக்குள்ளேயும் தெய்வம்ங்கிற ஒரு ஆத்ம ஜோதியா நாம இருக்கிறோம். ஆனா நாம அதை கண்டுபிடிக்கல.
நாம எல்லோருமே இந்த மாயைங்கிற அந்த உடலையும் பிற உலகத்தையும் தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன தெரியுதோ அந்த உலகத்தை தான் நம்ம பார்த்து உண்மை நினைச்சு வாழ்றோம். ஆனா உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆத்மாங்கிற ஜோதி தெய்வீக சக்தி வாய்ந்தது. அப்ப நம்மளும் ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தவங்க தான் அப்படிங்கிறத நாம நாமளே உணர்ந்து நம்ம இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைய நம்ம வந்து வேஸ்ட் ஆக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அந்த இடத்துல ஒரு குற்ற உணர்ச்சியாக நாம் தெய்வம்ங்கிற தீப ஜோதிய நாமளும் ஆத்மாங்கிற ஜோதியா பார்க்கும்போது அந்த உண்மை வந்து உணர முடியுது. இது எவ்வளவு அழகான ஒரு ஆழமான வரி இல்லையா? அடுத்ததாக இந்த நமசிவாய மாலையில இன்னொன்னு, அத ஐயன், அதாவது இறைவன், ஐயன் வந் ஐயன் வந்து என் மெய்யகம் புகுந்த பின், அதாவது இறைவன் என்னுடைய உடலுக்குள் வந்து புகுந்த பின், கோவில் கொண்ட பின், வையகத்தில் இந்த உலகத்தில் மாந்தரோடு நான் வாய் திறப்பதில்லையே. இதுவும் ஒரு அழகான ஒரு அர்த்தம் உள்ளது. என்னன்னா, அதாவது இது வந்து இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் மட்டும் இல்ல, எல்லா மதத்திலையும் உள்ள உயர்ந்த சித்தர்கள், புனித ஞானிகள், புனித குருமார்களை நீங்க பாருங்க. அவங்க வந்து ரொம்பவே, அதாவது இறைவனிடம் அவங்க ஐக்கியம் ஆவாங்க. இறைவன் ஃபர்ஸ்ட் நம்ம உள்ளத்துல வாராரு. ஆனா அதை நம்ம யாருமே பாக்குறது இல்ல, மதிப்பு கொடுக்கறது இல்ல. அப் ஆனால் அதையும் கூட நம்ம, அதாவது இறைவன் நம் உள்ளத்தில் இருக்கிறாங்கிறத உணர்ந்து மனசாட்சிக்கு பயந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம நடப்போம் பாருங்க, வாழ்க்கை வாழ்வோம் பாருங்க. அப்பந்தான் அது அப்பந்தான் நாம அந்த இறைவனிடம் உண்மையாக நம்மளும் அவர்கிட்ட கலந்ததாட்டு அர்த்தம். அப்படி கலந்த ஒவ்வொரு புனித குருமார்களும் ஞானிகளும் சித்தர்களும் எல்லா மதத்திலும் இருக்காங்க. அவங்கள நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியும் ஒன் ஒரு உண்மை என்னன்னா, யாருமே இந்த மற்றவங்க கிட்ட ரொம்ப பேச மாட்டாங்க. இந்த உலக மக்களிடம் ரொம்ப வாய் கொடுப்பதில்லை, ரொம்ப மௌனமா இருப்பாங்க. அதை வந்து நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம்.
இதை எப்போது நீ அறிவாயோ மனமே, அப்போதே சாந்தியடைவாய்.